அடே உண்மையிலேயே இது நம்ம RCB தானா அப்படின்ற அளவுல பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க RCB அணி. யாருக்கு எதிரா அப்படின்னு பார்த்தா SRHக்கு எதிரா. என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, என்ன நடந்திருக்கு SRH vs RCB மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். பாயிண்ட்ஸ் டேபிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா RCBயை பொறுத்தளவுக்கு மொத்தமா 8 போட்டிகளை விளையாடி ஒரே ஒரு போட்டியில தான் வின் பண்ணியிருந்தாங்க. 7 போட்டிகளை தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியல கடைசி இடத்துல இருந்தாங்க. SRH பொறுத்தளவுக்கு 7 போட்டிகளை விளையாடி 5 போட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா SRH விளையாண்டாங்க அப்படின்னாலே எதிரணிக்கு பயம் காட்டணும், அதுதான் எங்களோட குறிக்கோள் அப்படின்ற மாதிரி அடிச்சாலே 200 250 போய்கிட்டு இருந்தாங்க. RCBயோட பவுலிங்கை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு RCB சிக்கி சின்ன பின்ன ஆக போறாங்கப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தா நடந்த கதையே வேற. ஓகே, IPL தொடரோட 41வது லீக் போட்டியில இன்னைக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு RCB கேப்டனான Faf du Plessis batting choose பண்ணாரு. தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க ஃபாஃப் டுப்ளெசியும் the king Virat கோலியும். வழக்கம் போல Virat Kohli சிறப்பா துவங்க அதிரடியில மிரட்டின ஃபாஃப் டுப்ளெசி 12 பந்துகளை 25 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. Will Jacks இந்த போட்டியிலும் ஏமாற்றம் கொடுத்தாரு. மொத்தமா 9 பந்துகள் 6 ரன் எடுத்து வெளியேறினாரு. அடுத்து உள்ள வந்த Rajat Patidar தான் ஆட்டத்தையே மாத்திட்டாரு அப்படின்னு சொல்லணும். மனுஷன் அடிச்சாலே 6 4ன்னு தெறிக்க விட 19 பந்துகள் அரைசதம் கடந்தாரு. RCB score டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. உடனடியாக விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. Rajat Patidar மொத்தமா 20 பந்துகள் 50 ரன்கள் எடுத்தாரு. அதுல 5 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. யார் கண்ணு பட்டதோ தெரியல, RCB பேட்ஸ்மேன்கள் 50 கடந்தாங்கன்னா உடனே விக்கெட் பறி கொடுத்தாங்க. Virat Kohli 50 கம்ப்ளீட் பண்ணாரு, உடனடியாக விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 43 பந்துகள் 51 ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல யாரா பினிஷிங் கொடுப்பா அப்படின்னு பார்த்தா கிரீன் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பவுண்டரியில சதறடிக்க, லோம்ரர் 4 பந்துகளை 7 ரன்களும், தினேஷ் கார்த்திக் 6 பந்துகளை 11 ரன்களும், Swapnil Singh 6 பந்துகளை 12 ரன்கள் எடுத்து வெளியேற, கடைசி வரைக்கும் களத்துல இருந்த கிரீனை பொறுத்தளவுக்கு 20 பந்துகளை 37 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 20 ஓவர்கள் முடிவுல 206 ரன்கள் எடுத்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை SRH 15 ஓவர்ல முடிப்பாங்களா 17 ஓவர்ல முடிப்பாங்களா அப்படின்றத மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. இல்ல இல்லங்க, நாங்களா திருந்திட்டோம், இப்ப பாருங்க எங்களோட பவுலிங் அப்படின்ற மாதிரி RCBயோட பந்து வீச்சு அட்டகாசமா இருந்துச்சு. டிராவிஸ் ஹெட் வந்த வேகத்துல கிளம்பினாரு. மொத்தமா 3 பந்துகளை ஒரு எடுத்து வெளியேறினாரு. வழக்கம் போல அதிரடியா தொடங்கின அபிஷேக் சர்மா 13 பந்துகளை 31 ரன்கள் எடுத்து நடைய கட்ட, எய்டன் மார்க்கரம் 7 ரன்களை ஏமாற்றம் கொடுத்தாரு. கிளாசன் தான் கிளாஸ் ஆடுவாரே அப்படின்னு பார்த்தா அவரும் 3 பந்துகளை 7 ரன்கள் எடுத்து வெளியேற 56 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே முக்கியமான 4 விக்கெட் இழந்தாங்க SRH அணி. RCBக்கு மிகப்பெரிய நம்பிக்கையா இருந்துச்சு. குறிப்பா யாருப்பா அந்த Swapnil Singh அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பேட்டிங்லயும் பயங்கரமா ஆடி இருந்தாரு, பவுலிங்லயுமே விக்கெட்டுகளை தட்டி தூக்குனாரு. அடுத்து வந்த நிதிஷ் ரெட்டி 13 பந்துகளை 13 ரன்கள் எடுத்து வெளியேற, அப்துல் சமத் ஏமாற்றம் கொடுத்தாரு. 6 பந்துகளை 10 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பட் எந்த மாற்றமும் இல்ல, நான் பயந்தான் காட்ட போறேன் அப்படின்ற மாதிரி பேட் கமின் சிக்ஸர்களை பறக்க விட்டு அதிரடியை காட்ட, கூடவே ஷாபாஸ் அகமது கை கொடுத்தாரு. SRH score டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. பட் பேட் கமின்ஸால பெருசா எதுவும் பண்ண முடியல. 15 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 1 பவுண்டரியும் எடுத்திருந்தாரு. உண்மையிலேயே இன்னைக்கு RCB பந்து வீச்சாளர்களை பாராட்டி ஆகணும். பவுல் பண்ண பவுலர்ஸ் எல்லாருமே SRHக்கு பயங்கரமா டஃப் கொடுத்தாங்க. குறிப்பா அடுத்தடுத்து விக்கெட்டுகளை எடுத்துட்டே இருந்தாங்க.
இதனால SRH ஆல பெருசா எதுவுமே செய்ய முடியல. கடைசியா புவனேஸ்வர் குமார் 13 ரன்களை வெளியேறினாரு. ஜெயதேவ் உனத்கட் 8 ரன்னிலும் சாபாஸ் அகமது 40 ரன்கள் எடுத்து களத்துல இருந்தாரு. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி போராடி 171 ரன்கள் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. 8 விக்கெட் இழந்துட்டாங்க. இதனால ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 35 ரன்கள் தேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. 2024 IPL தொடர்ல ரெண்டாவது வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. இந்த ஆண்டு IPL தொடர்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா ரன் வேட்டை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆர்சிபியோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Swapnil Singh, Karan Sharma, Cameron Green தலா 2 விக்கெட் எடுத்தாங்க. Will Jacks, Yash Dayal தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. RCB இன்னமுமே பிளே ஆஃப்ஸ் போகக்கூடிய வாய்ப்பானது நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயும் வின் பண்ணி ஆகணும். குறிப்பா ரன் ரேட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். என்ன நடக்க போகுது அப்படிங்கறது நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஆர்சிபியோட கம்பேக் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.